சர்க்கரை நோயாளிகளின் உயிர் காக்கும் ஆப்ரிகாட் பழம் தினமும் சாப்பிடலாமா? பொதுவாகவே மனுஷங்களுடைய ஆரோக்கியத்துல பழங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம் இருக்கு. அந்த வரிசையில ஏகப்பட்ட ஆரோக்கிய பலன்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆப்ரிகாட் அல்லது சர்க்கரை பாதாமி அப்படின்னு சொல்றது கொத்துப்பூ இனத்தை சேர்ந்த ஒரு பழமா இருக்கு. இந்த பழத்தை நீங்க தினமும் எடுத்துட்டு இருக்கும்போது உங்க உடம்புக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அந்த வகையில தினமுமே 2 ஆப்ரிகாட் நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச இந்த ஆப்ரிகாட் பழத்துல பிளேவனாய்டு கனிமங்கள் இருக்கு. இது ரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்பாடாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆப்ரிகாட் பழத்துல பீட்டா கெரட்டின், லூட்டின், ஜியாக்சாண்டின் இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதோட குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இதோடைய அபாயத்தையுமே குறைக்குது. விட்டமின் ஏ உடைய சிறந்த மூலமா இந்த ஆப்ரிகாட் இருக்குங்க. இந்த விட்டமின் கண்கள், கருவிழிகளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. மூளை ஆரோக்கியத்துக்கு தேவையான விட்டமின் சி ஆப்ரிகாட்ல அதிகமாகவே இருக்கு அப்படின்னா கூட beta carotene, anti oxidants, Alzheimer இந்த மாதிரி மூளை பிரச்சனையுமே கட்டுக்குள்ள வைக்குது. ஆப்ரிகாட் பழம் சாப்பிடக்கூடிய ஒருத்தவங்களுக்கு மலச்சிக்கல் வர்றது குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ஆப்ரிகாட்ல கரையக்கூடிய நார் சத்து அதிகமா இருக்கு. இது உங்க டைஜஷனை சீராக்கும். ஆப்ரிகாட்ல கேலரிஸ், கொழுப்பு குறைவா இருக்கு. இந்த பழத்தை டயட்ல இருக்கவங்க உணவுல தாராளமா எடுத்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.